நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் எனக்கு இந்த படத்து சம்மந்தமாக யாருமே எனக்கு பழக்கம் இல்லை டைமண்ட் பாபு நிச்சயமாக இதுக்கு வரணும் பிரபு சார் சொன்னார் அப்படின்னு இன்விடேஷன் கொண்டாந்து வந்து கொடுத்தாரு நான் வந்துட்டேன் இருந்தாலும் ஒரு திரைப்பட விழா இந்த திரைப்படம் ஒரு பெரிய வெற்றி அடையணும் ஏற்கனவே இரண்டு வெற்றிகளை தயாரிப்பாளர் கொடுத்துருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்து கதாநாயகனாக ஒரு கதாநாயகனாக ரெண்டு பேர் கதாநாயகன் கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டேன் ஒன்று அன்பர் சார் ரெண்டாவது வெற்றி பிரபு சார் நிறைய வெற்றிகளை பார்த்துட்டாரு வெற்றியும் வெற்றியும் பார்க்கணும் ஏன்னா திரையுலகத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறாரு எல்லாருமே கலைஞர்களும் சரி நடிகர்களும் சரி தொழில்நுட்ப கலைஞர்களும் சரி தயாரிப்பாளர்களும் சரி இவர் தயாரிப்பாளர்ன்றாங்க கூழ்ந்த மாதிரி இருக்காரு அதனால் இத்தனை வெற்றிகளை கொடுத்துருக்காரு சந்தோஷமாக இருக்குது அதனால் எல்லாருமே வந்து வெற்றிக்காகத்தான் நம்ம வந்து இருக்கோம் போராடிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு மேடையில் இருக்கிற என்னுடைய பாலிய நண்பர்கள்லாம் ஒரு சிலர் இருக்காங்க எதிரை உட்காந்துருக்காங்க எல்லாரும் போராடி வெற்றியை பெற்றவங்க தான் அதனால் நிச்சயமாக இன்றைய போராட்டம் நாளைய வெற்றி அது வந்து சில விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே சொல்லுவோம் நேற்றைய தொண்டன் இன்றைய தலைவன் இன்றைய தொண்டன் நாளைய தலைவன் ஒரு விதி இருக்குல்ல அது மாதிரி இன்றைக்கு நம்ம உழைச்சோம்னா நாளைக்கு நல்லா இருப்போம் நேற்று உழைச்சதுனால் நான் இன்றைக்கி நல்லாயிருக்கேன் அவ்வளோதான் உழைப்பு தான் ஒரு மனிதனை வந்து உயர்த்துவது வேறு எதுவுமே கிடையாது உழைப்பு உழைக்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணுங்க தயவு பண்ணி சினிமா இன்னைக்கு ப்ரொடியூசர்லாம் காண எனக்கு முன்னாடி பேசுனவர் யார சொன்னார் ப்ரொடியூசர்லாம் காணாமல் போயிட்டாங்க காணாமல் போயிட்டாங்கன்னு காணாமல் போகல பயந்து போய் வீட்டில் உட்காந்துருக்குறாங்க வேறு ஒன்றும் இல்லை படம் எடுக்கிறதுக்கு பயந்து போய் உட்காந்துருக்கார் எத்தனை படங்கள் எடுத்தவர் நான் பயந்தான் படம் எடுத்துருவோம் கடன் வாங்கி ஆனால் அந்த எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுதா அதுக்கு நமக்கு தியேட்டர் கிடைக்குதா அங்கே தான் வந்து தடுமாறுறோம் நம்ம அது சின்ன படமாக இருக்கட்டும் பெரிய படமாக இருக்கட்டும் எல்லா படங்களும் தான் இருக்கு அதனால் அந்த ஒரு நிலைமை மாறணும் எல்லா படங்களும் தைரியமாக எல்லோரும் திரும்ப படம் எடுக்க வரணும் திரும்ப சினிமா உலகம் ஒரு எண்பது தொண்ணூறுகளில் இருந்த மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றேன் பிரபுசாரை பற்றி நான் இங்கே சொல்லணும் நான் நிறைய நடிகர்களை வச்சு படம் எடுத்துட்டேன் அந்த பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கல சாரோட வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுக்கல அது முதல் படத்தில் மிஸ் ஆச்சு அது அப்படியே மிஸ் ஆகிட்டே அது சட்டம் ஒரு சாட்சி சாட்சி நான் தெலுங்கில் பண்ணேன் அதை பிஎஸ்சி அவங்க பார்த்துட்டு தமிழில் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க தமிழில் ஓகே எல்லாம் ரெடி ஆகிட்டு யார் ஹீரோவை போடலான்னு சொல்லும்போது பிரபு சார் தான் ஏன்னா நான் எண்பத்தி ஒன்றில் டேரக்டரான பிரபு சார் எண்பத்தி ரெண்டில் வந்தார்னு நினைக்கிறேன் சலங்கிலி சாரி முன்ன பின்னே இருக்கலாம் எண்பத்தி ரெண்டுன்னு தான் நினைக்கிறேன் நான் சார் வந்தது அப்போ நல்லா பீக் பீரியடில் இருந்தார் ஏதோ நான் கேட்ட தேதி கிடைக்கல அதில் மிஸ் ஆச்சு அதுக்கு பிறகு அப்படியே அந்த கொடுப்பினே இல்லாமல் போச்சு இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணும் எல்லாருக்கும் வெற்றியை கொடுக்கணும் திரும்ப ஒரு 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 தயாரிப்பாளர் வெற்றி அடைஞ்சார்னா ஒரு பத்து பேருக்கு படம் எடுக்கணுன்ற ஒரு ஆசை வரும் வெற்றி அடைஞ்சதுன்னா அந்த வர்றவங்களுக்கெல்லாம் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ப்ளான் பண்ணுங்கள் அழகாக முயற்சி பண்ணுங்கள் கடுமையாக உழைங்க நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது என்று சொல்லி எல்லாரையும் வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன் நான் எதையுமே பார்க்கல இதையும் பார்க்காம சொல்ல முடியாது எல்லோருக்கும் வணக்கம் நன்றி வணக்கம் இந்த ஆடியோ ரீஸை ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது இதே முதல் வெற்றி இது நம்ம டைம் பாபு சார் பிரபு சார் பேர் சொன்னாங்க அவ்வளோதான் சார் சொன்னாங்க அவனை வேறு சொல்லணும்னு பிரபு சார் பேர் சொன்னால் எனக்கு நினைவாற்றல் சரியாக இருக்கிற வரைக்கும் அவர் எங்கே எப்போ சொன்னாலும் நான் இங்கே வந்து நின்றுவேன் ஏன்னா அந்த ஒரு ஜீவன் என்னை ஓகே இந்த பையன் சொல்லணும் இந்த மேடலே நான் இல்லை நான் வந்து இப்போ பரவாயில்ல ஏதோ சட்டக்கிட்ட போட்டு கொஞ்சம் பார்க்குற மாதிரி கொஞ்சம் உருவமாக இருக்கேன் நான் ஒரு இருபத்தோரு வயசு எப்படி இருந்துருப்பேன் பாருங்கள் என்னை பார்த்தா ஒரு டைரக்டாக மதிக்க மாட்டாங்க கன்னிராசி பூஜை அதில் இளையராஜ சார் பக்கத்தில் நிற்கிறாங்க பிரபு சார் அப்புறம் எல்லிபி சார் சார் இவ்வளோ நிற்கிறாங்க அங்கே பூஜை செய்கிற ஐயர் வந்து எல்லாருக்கையும் அந்த பூ இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாத வாங்குறாங்க நானும் போய் கை கிட்டேன் எங்களை தள்ளி விட்டார் அப்புறம் ஏதோ தீர்த்து எந்த கொடுக்குறது நான் போய் கேள்விட்டேன் தள்ளிட்டார் இப்போ ஏதோ தேவையில்லாமல் ஒருத்தன் வந்திருக்கான்னு அப்புறம் இளைய இளைய சொன்னார் இவன் தாங்க டைரக்டர் என்னார் அதுக்கப்புறம் ஏகட்டிய மந்திரம் சொன்னார் மந்திரம் அந்த அளவுக்கு என்னை பார்த்தா டைரக்டராகவே தெரிய மாட்டேன் அப்படி ஒரு உருவம் என்ன என்ன இவன் ஒரு டைரக்டராக ஒரு கதை சொல்கிறான் இவன் நிச்சயமாக ஒரு நல்ல படம் எடுப்பார் நம்பி எனக்கு காட்சிட்டு கொடுத்தாரில்ல அந்த தெய்வத்தை நான் மறக்க மறுக்கப்படுறேன் அற்புதமான மனிதர் அந்த உருவத்துக்கும் அந்த குழந்தைக்கும் சம்மந்தமாக இருக்காது அவர் அவரை கம்பீரத்துக்கு அவர் குழந்த மாதிரி பேசுவார் எங்கிட்ட நான் டேரக்டர்கிட்ட வந்து எங்கள் டேரக்டர் கிட்டே வந்ததால் ஒரு சொல்லி கொடுத்துல காரணம் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நீங்கள் நின்றுங்க அப்படிலாம் பேசுவேன் அது ஆசுக்காக அவர் சொல்லுவார் வாங்க பாண்டி நீ நல்லா சொல்கிற ஆனால் சொல்கிறது ஏதோ கொஞ்சம் செய்தாப்பட்டெலாம் வருது அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணு அப்படியே தோலில் கை போட்டு ஹவு டு பிஹேவ் எப்படி மற்றவங்கிட்ட பழகணுன்றத கற்றுக் கொடுத்த மாமனேஜர் ப்ரொஃபஸர் தான் ஏன்னா சினிமா கற்றுக்கிட்டோம் மரணம் இல்லை இந்த உலகத்தில் எப்படி யார் யார்கிட்ட எப்படி பழகணும் யாராருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அது அதெல்லாம் பெரிய விஷயம் ஒரு ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி வருது அற்புணம் சொல்லிக் கொடுத்தாரு அவரை வச்சு நான் அந்த படம் பண்ணும்போது அதில் ஒரு டூட்டு ஆளாஸ்தும் மலியே மளியன்னு அதில் சரணத்துக்கு எங்கிட்ட ஃபிலிம் பத்தலாம் இப்போ ரொம்ப நெருக்கடி அதில் சரணம் முழுக்க ஒரே ஷாட் வச்சார் சார் அவர் ரெஜிஸ்டர் எடுத்துக்கிட்டு ஆடினார் கோல்டன் பீச் தான் எங்களுக்கு பெரிய லொக்கேஷன் கோல்டன் பீச் தான் கோல்டன் பீச்லாம் எடுக்கிறீங்களா அப்படின்வாங்க அப்போ அவ்வளோ பெரிய ஷூட்டிங்கு அதான் எடுத்தேன் ரெண்டு சரணமாக ஒரு ஒரு ஷாட்டு எடுத்தாச்சு வந்து அதை எழுட்டிக்கிற வச்சு பார்த்தா அது சிங்க் ஆகலை பேட்ரி கொஞ்சம் லோவாக போட்டிருக்காங்க பேட்ரி மாத்தலை அப்போ இருந்த வறுமைக்கு சா சிங்க்கு பாட்டு முடிஞ்சு போச்சு டான்ஸ் ஆடி அதுக்கப்புறம் சவுண்டு கொஞ்சம் இருக்குது ஐயா பிரச்சனைட்டு அதை பார்த்து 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 ஒரு நாளைக்கு அப்புறம் அந்த ஒரு ஆறு ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி அடுத்த ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஆறு ஃப்ரேம் ஃப்ரீஷ் பண்ணி அந்த ஃப்ரீஸு ஃப்ரீஷும் மிக்ஸ் ஒரு டிஸால் மாதிரி பண்ணிவிட்டோம் அது இதுலேருந்து அது மாறும் ஃப்ரீஷாக அது வரும் அப்பா அப்படின்னு தப்பிச்சோம் தியேட்டரில் அதை உடனே அந்த ஷாட்டை நாங்கள் தப்பு பண்ண தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கான்னு அந்த ஷாட்டு கிளாப்ஸுங்க இன்னையா அது தப்பாக கண்டுபிடிச்சா விதில் பழகுது என்னென்னா போன சர்றத்துலேருந்து அடுத்து பழைய மாறும்போது ப்ரொஃபீஸர் காஸ்டியூம் சேஜி வேறு ஷர்ட்டில் வராது அதுக்கு விசில் வரது ரசிகை கூப்பிட்டேன் ஏன் கை தட்டிங்க தலைவர் ஒரு ஸ்டார்ட்டில் சட்ட அந்த டிசைனில் அப்படி ஒரு ரசிகர்கள் பெற்ற ஒரு சூப்பர் ஹீரோ ஒரு பண்பாளர் அவர் இன்றைக்கு வரைக்கும் பாண்டி அப்படின்னு ஃபோன் எடுத்தோடனே அந்த உரிமையோடு கூப்பிடுற குணம் அதை மறக்க முடியாது நான் டேரக்ட் பண்ணது சாரை அவர்கிட்ட கற்றுக்கிறது நிறையா அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட நடித்தேன் நடிகர் தலத்தோட தாய்கோ தலத்தில் நடிக்கிற வாய்ப்பு இதெல்லாம் எனக்கு சோகங்கள் வரும்போது நினச்சி பார்த்துருக்குது எவ்வளோ பெரிய லக்கு நமக்கு யோசிச்சு பாருங்க நடிகர் தலகம் எனக்கு அப்பா நாட்டிய பேர் பத்மினி அம்மா எனக்கு அம்மா இவங்களுக்கு நான் புள்ள இப்படி ஒரு காம்பினேஷன் பிறகுமா யோசிச்சு பார்த்தாலும் நடக்குமா இதெல்லாம் நடந்துருக்கு இந்த மாதிரி அவங்க கூட பழகும்போது என்ன டைமிங் நடிக்கிறன்னா எப்படி நடந்துக்கணும் ஏழு மணினால் ஏழு மணி காட்சிக்கல வித் காஸ்ட்யூம் மேக்கப்போட ஏழு மணிக்கு செட்டில் இருக்கணும் இதெல்லாம் சொல்லி அந்த தெய்வங்கள் தான் ஒரு அற்புதமான குடும்பம் அந்த வீட்டுக்குள்ள நம்ம போய் காப்பி சாப்பிட்ருக்கோம் என் பேர் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க இதெல்லாம் சந்தோஷமான விஷயம் அவங்க ஆடியோ ஆடியோட அது டைம் சார் சொன்னார் அவ் சொகுசாரு அப்பா பையனுக்கான ஒரு கதையில் ஆக்ட் பண்ணியிருக்காரு அதனால் நீங்கள் பையனோடு வரணாரு வரங்க இதை விட நான் நமக்கு சந்தோஷம் நான் பையனோடு மட்டும் வர்றேங்க என் பேரனையும் கூப்பிட்டு வந்துருக்காரு எப்படியோ அந்த சினிமாவுக்கு எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ பட்டு வந்தோம் ஆனால் அந்த சினிமா என்னென்ன கொடுக்குது எங்கெங்க கொடுக்குது தோண்டு விழும்போதெல்லாம் நம்மளை கைக்கு கூடுது எந்தெந்த ஊருக்கு கூட்டு போகுது எவ்வளோ ம மனிதர்களை சந்திக்க வைக்கிது நான் ஆஸ்திரேலியா போயிருந்தேன் இந்த மாதிரி இடத்துல சொன்னதான் உண்டு ஆஸ்திரேலியா போனப்போ அப்போது கையில் இருந்த காசு தான் செலவாகி போச்சு நான் மெல்போன் போயிட்டு திடீர்னு ஒரு ஆள் சார் எங்கள் பிரிஸ்மன் வரைக்கலாம்ண்ணா ஐயோ எங்கேயா இருக்கு பிரிஸ்மன்னு எங்கிட்ட டிக்கெட்லாம் கா இல்லை நான் சென்னை போனேன்னே அண்ணா சார் நாங்கள் பிரிஸ்தன்லேருந்து உங்களுக்கு டிக்கெட் கொடுத்துட்றோம் இல்லை என் காசு தான் செலவு பண்ணிட்டேன் நான் காசு தரேன் சார் காசுலாம் கொடுத்து என்னை கூப்பிட்டு போனாங்க எனக்கு பசங்களாம் கூப்பிட்டு போய்ட்டுமான ஒரே கவலை நடந்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு போ சென்னைக்கு போகிறேன் இன்றைக்கி அந்த ஸ்ட்ரீட்டில் நின்று ஒரு பேண்ட் வாங்கணுன்ட்டு என் ஒய்ஃப் அங்கே போயிருக்க கடைக்கு நான் சோகமாக நிற்கிறேன் அப்போது ஒரு நாலு வயசு குழந்த ஒரு பெண் குழந்த அவங்க அப்பா கை பிடிச்சி வருது நான் அது டக்குன்னு குழந்தை பார்த்தது அப்பா அவர் பாண்டியராஜன் தானே பாண்டியராஜன் அங்கே நிற்கிறார் நான் கண்டேன் அப்பா இல்லை அவர் எங்கே வருவார் அவர் சென்னையில் இருப்பார் இல்லையே அப்பா கண்டேன் பகுதியாக நடிப்பார் அவர் தான் அப்பா இல்லைங்கோ நான் பார்க்கணும் அவர் அந்த குழந்தை சொல்லப்பட்டு நேராக கிட்ட வந்து பாண்டியராஜன் நீங்கள் ஆமாம் சார் என்ன சரி சார் வர்றது இல்லை நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேங்க அந்த குழந்தை அப்படியே குதிக்குது என்ன தொட்டு பார்க்குது அது சட்டை பிடிச்சிருக்குது சிரிக்குது அது அப்போ அவர் சொல்கிறாரு இந்த குழந்தை இந்தியா வந்ததில்லை இலங்கையில் பிறந்ததில்லை இது நியூசிலாண்டில் பிறந்தது இது லீவுக்காக ஆஸ்திரேலியா வந்திருக்குது அதுக்கு சிடிலேயும் டிவிலேயும் உங்களை பார்த்துருக்கு உங்களை பிடிக்கும் அதுக்குன்ட்டு அப்போ உங்கள் அப்பா ஒரு யூஸ் அந்த த்ரோ கேமரா வாங்கி என்ன அந்த குழந்த கூட ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அந்த குழந்த இவருக்கு எதாவது அன்பளிப்பு தரணோ அது அன்பளிப்பா நான் உனக்கு அன்பளிப்பு தரேனே அந்த குழந்தைய கட்டி பிடிச்சி கணத்தில் முத்தம் கொடுத்தேன் அது குதித்து போகிறதுக்கே மனசில்லை பொங்கலில் எரிகி டாட்டா டாட்டான்னு கவனிச்சு போச்சு யார் பெற்ற குழந்தையோ இந்த சினிமாவும் தமிழும் நம்மளை எல்லா கடந்து கூப்பிட்டு போதுன்னு போது இதுக்காக அழலாம் கஷ்டப்படலாம் வேதனைப்படலாம் என்ன கஷ்டத்தில் தாங்கிக்கலாம் சினிமா வாழ்க சினிமா நம்பியிருக்கிற நல்ல உள்ளங்கள் வாழ்க நன்றி